அண்ணா, உன் கொல்ல ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சாலும் நூறுரூவா தான் தரேன். இங்கே படுத்து கிடந்ததுக்கே இரநூத்தம்பது ரூபா.
அவன் தான் என் அப்பன். விவசாயம் பண்ணு விவசாயம் எடு பண்ணுன்னு என் உயிரை எடுக்கிறான்.
நீ விவசாயம் பண்ணி பண்ணி உனக்கு என்ன மிஞ்சிருக்கு? இந்த பச்சை வேட்டியும் இந்த பச்சை துண்டும் தான் உனக்கு மிச்சமாயிருக்கு.
ஃபேக்ட்ரி கட்டிங்கன்னா ஒரு வேளை சோத்துக்கு எங்க போவீங்க? ஏண்டா விவசாயிலாம் சும்மா நினைச்சிருக்கீங்களா? கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு அவன் நஷ்டப்பட்டு வயசாகி அவன் இருக்க பைசாகி கஷ்டப்பட்டு வர விவசாயியோட வாழ்க்கை தெரியுமாடா? இன்னைக்கு பவுனு மேல நாற்பதாயிரம் வைக்கிறான். நெல்லு மூட்டை இந்த விளைஞ்ச நெல்லு இருக்கு பாரு, எம்மா போகுது. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் யூஸ் பண்ற சொல்லி கவரா நட்டு ஒரு சிட்டுக்குருவி கூட காணும்.
யூஸ் பண்ணுறேன் யூஸ் பண்ணுறேன் யூஸ் பண்ணுறேன்.
அந்த காலத்துல எவன்டா விதைய உண்ணா திங்கிற பறவைங்கெல்லாம் போற இடத்துல விதைய போட்டு சுத்தி பாரு, வெறும் மரமா இருக்கு. இந்த மாதிரி.
பங்காளி, இந்த அரசாங்கம் வேற இந்த நூறு நாள் வேலைக்கு வேற இரநூத்தம்பது ரூபா தான் கொடுக்குது. மேலே ஒரு ஐம்பது ரூபா போட்டு கொடுத்தா பரவாயில்ல பங்காளி.
நம்ம சும்மா படுத்து தூங்குறதுக்கு இரநூத்தம்பது ரூபா போதியா? இதே அதிகம்.
பங்காளி, இந்த அரசாங்கம் ரோடு போகிறதுக்கு கொள்ளடிக்குது, டேங்க் கட்டுறதுக்கு கொள்ளடிக்குது, பைப் லைன் போடுறேன்னு கொள்ளடிக்குது. இதெல்லாம் கொள்ளையா உனக்கு தெரியல. இது இரநூத்தம்பது ரூபா கொடுத்து உனக்கு கம்மி, மேலே ஐம்பது ரூபா போட்டு கொடுத்தா நாம நல்லாயிருக்கும்.
என்னடா பண்ணுறீங்க?
நூறு நாள் வேலை நடக்குதுண்ணே.
நூறு நாள் கொடுக்குற வேலையை கொடுக்குற காசு கொஞ்சமாவது வேலை செய்யுங்கடா.
அண்ணா, உன் கொல்ல ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சாலும் நூறுரூவா தான் தரேன். இங்கே படுத்து கிடந்ததுக்கே இரநூத்தம்பது ரூபா தருது அரசாங்கம்.
நடக்கட்டும்டா நடக்கட்டும்டா.
என்னடா மாப்பிள்ள இங்கே உட்காந்துருக்க?
சும்மாதான் மாமா உன்னை பார்க்க வந்தேன்.
வாடா வாடா மாப்பிள்ள.
தே வரேன் மாமா.
என்ன மாப்பிள்ள பண்ணுறது? டெல்லியில் விவசாயிங்க கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க விவசாயத்தை காப்பந்து காமந்து பண்ணுன்னு. ஆனால் இங்கே ஒரு பயலும் விவசாயம் பண்ணுற மாதிரியே தெரியலையே.
ஆமாம் மாமா,
பிளாட்டு போட்டு விற்கிறாங்க மாப்பிள்ள. என்ன பண்ணுறது?
எல்லாம் இந்த விவசாயத்தை நம்பாம தான்.
சே சே சே, என்ன மாப்பிள்ள இப்படி வெய்ய அடிக்குது?
கோடை காலத்துல கூட இப்படி அடிக்காது மாமா வெயில.
என்னடா ஒரே கூட்டமாக இருக்காங்க.
அது வந்து மாமா, அங்க நூறு நாள் வேலை நடந்துகிட்டு இருக்கு மாமா.
நாள் வேலை எப்போ வந்ததோ அன்னிலேருந்து பண்ண வேலைக்கு ஆள் ஒருத்தவங்களும் வரமாட்டாங்க.
உண்
ரொம்பவும் கஷ்டமாக இருக்கு மாப்பிள்ள.
உண்மைதான் மாமா. அந்த பாண்டிய மாமா சொல்றான், உன் உன்னோட பண்ணையில ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சா நூறுரூவா தான் தெரியும், நூறு நாள் வேலையில படுத்து கிடந்தா இரநூறுவா லாபமா சம்பாரிச்சிட்டு போறான் அப்படின்றான் மாமா. என்ன பண்றது?
அரசாங்கம் மக்களுக்கு நல்ல திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லி கார்பரேட்டு மீத்தேன் எடுக்கிறது, நூறு நாள் வேலை தான் உட்காந்து தூங்கான பாரு, அந்த மாதிரி வேலையை கொடுத்து விவசாயத்தை சுத்தமாக வீணாக்குறானுங்க.
ஆமா மாமா,
வீணாக்குனா விவசாயம் எப்படி நல்லா உருப்படும்?
இதே பாருங்க ஐயா, சுத்துப்பட்டு இருக்கிற எல்லா கொள்ளையும் நம்மளுது தான். நாற்பது நாற்பத்தஞ்சு ஏக்கரு. எது வேணும்னு சொல்லுங்க, வேணுமோ எடுத்துக்குங்க. ஆ சரிங்க ஐயா.
யாரா அது விளைஞ்ச கோழியில ஆளுங்களாம் நிற்கிறானுங்க?
அது மாமா உன்னோட மகன் தான் யாரையோ ரெண்டு பேரும் ஆபீசரை கூட்டு வந்து வச்சிருக்கான்.
அது யாரா ஆபீசரு? போய் பார்ப்போம் வா. யாரா விளைஞ்ச கொல்லியில? வரண்டா வரண்டா இருங்கடா.
யார் தம்பி அந்த வயசானவர்?
அவனா அவன் தான் என் அப்பன். விவசாயம் பண்ணு விவசாயம் எடு பண்ணுன்னு என் உயிரை எடுக்கிறான்.
யாரா சின்னவனே இவங்களா?
பேசாம இருப்பா, நீ தான் விவசாயம் பண்ணி சாவுறனா என்னையும் சாவடிக்கிற?
தம்பி விளைஞ்ச கொல்லியில செருப்பு போட்டு நிற்கிறாங்க, மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம்பா, நீ விவசாயம் பண்ணி பண்ணி உனக்கு என்ன மிஞ்சிருக்கு? இந்த பச்சை வேட்டியும் இந்த பச்சை துண்டும் தான் உனக்கு மிச்சமாயிருக்கு.
அப்படிலாம் சொல்லாத தம்பி.
நவரு மாமா, நான் பேசுறேன். அப்படிலாம் சொல்லாத மாப்பிள்ள, காலாங்காலமா நமக்கு இந்த தொழில் தான் சோறு போடுது. இந்த தொழிலையும் விட்டுட்டா நமக்கு வேற எந்த தொழில் மாப்பிள்ள தெரியும்?
ஆமாண்டா மாப்பிள்ள, இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு ஏக்கரையும் இந்த ஐயாட்ட தான்டா நான் விற்க போறேன். இந்த இதுல ஒரு மினரல் வாட்டர் ஃபேக்டரியை கட்டுறேன். இது இதுக்கு நான் தான் மேனேஜரு. மாசம் சம்பளம் ஒரு லட்சம். இதுல ஒரு மூட்டை நெல் வித்தா கூட ஐயாயிரம் தான் வரும். நான் தாண்டா இனிமேல் இந்த ஊர்ல ராஜா. மாச சம்பளம் ஒரு லட்சம்.
விவசாயம் பண்ற நிலத்துல ஃபேக்ட்ரி கட்ட போறீங்களா?
போடா
மனுஷ மக்க மடிஞ்சு போறோம் யாருக்கும் தெரியலையா? மழைய நம்பி விதைய விதைச்சோம் மலடாத்தான் போகுதையா.
சேத்துல தள்ளி விட்டதுக்கே அம்மா கோவப்படுறியா? எனக்கு வயசு முப்பத்தஞ்சு ஆகுது. எவன் எனக்கு பொண்ணு தரான் விவசாயம் பண்றேன்னு? இந்த மாதிரி கால காலத்துல ஒரு ஃபேக்டரி வச்சு பணம் சம்பாரிச்சாதானே எவனாவது எனக்கு ஒரு பொண்ணு பொண்ணு தருவான்.
ஃபேக்ட்ரி கட்டுறேன் ஃபேக்ட்ரி கட்டுறேன்னு சொல்லிட்டு விவசாயத்தெல்லாம் விவசாயத்தெல்லாம் அழிச்சிட்டு ஃபேக்ட்ரி கட்டிங்கன்னா ஒரு வேளை சோத்துக்கு எங்கே போவீங்க? ஏண்டா விவசாயிலாம் சும்மா நினைச்சிருக்கீங்களா? கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு அவன் நஷ்டப்பட்டு வயசாகி அவன் இருக்க பைசாகி கஷ்டப்பட்டு வர விவசாயியோட வாழ்க்கை தெரியுமாடா? இன்னைக்கு பவுனு மேலே நாற்பதாயிரம் வைக்கிறான். நெல் மூட்டை இந்த விளைஞ்ச நெல் இருக்கு பாரு, எம்மா போகுது? வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபா போகுது. என்ன பண்ணுவான்? உனக்கு பொண்ணு தரலன்றியே, அது கிடையாது. ஒரு நாள் விவசாயத்தை எல்லாம் மதிக்கிற மாதிரி இந்த நாடு முன்னேறும். அன்னைக்கு தெரியும்டா விவசாயத்தை போட. சுத்தி பார்த்தா அந்த பக்கம் கார்பரேட் கம்பெனி, இந்த பக்கம் பார்த்தா மீத்தேனு, ஒரு ஈத்தேனு கூட மரத்துல காணும். இது கூட பரவாயில்ல, செல்போன் யூஸ் பண்றேன் யூஸ் பண்றேன் யூஸ் பண்றேன் சொல்லி கவரா நட்டு ஒரு சிட்டுக்குருவி கூட காணும். அந்த காலத்துல எவன்டா விதைய உண்ணா திங்கிற பறவைங்கெல்லாம் போற இடத்துல விதைய போட்டு சுத்தி பாரு, வெறும் மரமா இருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்துல கார்பரேட் வைக்கிறேன் மீத்தேன் எடுக்கிறேன் சொல்லிட்டு எவனாவது வந்தீங்க அவனை என்ன பண்ணுவனே தெரியாதா? விவசாயத்தையும் மதிங்க, விவசாயிக்கும் பொண்ணு கொடுங்கடா. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பெல் பட்டனையும் அமைக்கி விடுங்க.
அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.
விவசாயிக்கு பொண்ணு கொடுங்கடா. உங்களை மாரி பெரிய பெரிய பணக்கார ஆளுங்களால தான் இந்த மாரி விவசாயிக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டான். எனக்கு வயசு முப்பத்தஞ்சு ஆகுது, நாற்பது ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்கு. ஆனா எனக்கு எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டானோ. அதனால தான் இந்த மாரி விவசாயத்தெல்லாம் நான் அழிச்சிட்டு ஃபேக்ட்ரி கட்டுறேனே. ஆமா, வில்லேஜ் வாழ்க்கையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோலாம் ரீச் ஆகும் எல்லாத்துக்கும்.
மறக்காம ஷேர் பண்ணுங்க. தூக்கி வச்சிரு முல்ல மேல.